கீழ்ப்படிதல் என்றது நமக்கெல்லாம் தெரிஞ்சது பெற்றோருக்கு கீழ்ப்படி. ஆனா இங்க இல்ல, வேதம் அதையும் சொல்லுது. ஆனா அது கீழ்ப்படியணும்னா ஆட்டோமேட்டிக்கா வரும். எப்போ நீ தேவனுக்கு கீழ்ப்படியும் போது பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் ஆட்டோமேட்டிக்கா உன்னிடத்துல கடந்து வரும், உன் பிள்ளைகளிடத்துல கடந்து வரும். நீ தேவனுக்கு உண்மையா இருந்து பார், உன் சந்ததி உன்னை கனம் பண்ணும். Praise இயேசுவா. ஆனா ரெண்டாவது காரியமாக நாம் பார்க்கிற போது எபிரேயருடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
ஆமென். ஆமென். ஏமா ஏமா கீழ்ப்படிய தானே சொல்லியிருக்கு, நீ என்னம்மா கீழ்ப்படிந்து அடங்க சொல்ற? அப்போ அதை வாசி பார்க்கட்டும்.
அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
ஆமென்.
அவர்கள் துக்கத்தோட அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே.
நல்லா புரிஞ்சுடுங்க. அடுத்த காரியத்தை சொல்லும் போது சொல்றார், கீழ்ப்படிதல்ல ஒன்னு தேவனுக்கு கீழ்ப்படி, ரெண்டாவது தேவ மனுஷனுக்கு கீழ்ப்படி. Praise இயேசுவா. இங்க ஐயையோ எங்க புருஷன் இல்லவா, ஐயையோ எனக்கு மாப்பிள்ளை இல்லவா, ஐயையோ இது என் மகன் அல்லவா, ஐயையோ இது எனக்கு அண்ணன் அல்லவா, இல்லையா, அதனால இவனுக்கு என்ன கீழ்ப்படுகிறது? தேவன் அவனுக்குள்ள இருந்து உன்னோடு பேசுவது உனக்கு உறுதி என்று சொன்னால் நீ அவனுக்கு கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். தயவு செய்து தேவனுடைய கிரியை ஒருத்தன் இல்லைன்னா கீழ்ப்படியாத. அவன் ஆசாரியனா இருக்கலாம், இல்ல பாஸ்டரா இருக்கலாம், இல்ல பிரதரா இருக்கலாம், சுவிசேஷகரா, எது வேணாலும் இருக்கட்டுமே, அவன்கிட்ட தேவ வல்லமை இல்லை என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தை அவனிடத்தில் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு கீழ்ப்படிய கூடாது. ரெண்டாவது, ஒரு சபையில தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயாவுடைய சபையில் பார்த்தீங்கன்னா 5000 6000 விசுவாசிகள் இருக்காங்க. இந்த ஐயா ஒரு வாரத்தில் திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமைக்குள்ளால வரைக்கும் அந்த ஊழியக்காரர் இந்த 6000 விசுவாசிகளுக்காக ஜெபிப்பாரா?
ஜெபிக்க முடியுமா? நேரம் இருக்கா? அப்புறம் எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்காக இவர் ஜெபிச்சு அந்த பிள்ளைகளுக்கு நன்மை உண்டாக இவர் ஆசாரியனாய் இல்லது பாஸ்டராய் இருக்க முடியும்? ஜெபிப்பார். யாருக்கு ஜெபிப்பார் தெரியுமா? யாரு அதிகமா கொண்டு வந்து நிதியை கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பேரை மறக்காம வச்சிருந்து ஜெபம் பண்ணுவார். இதுதான் இன்றைக்கு நடக்குது. இவன் ஊழியக்காரன் இல்லை, பணத்துக்கு ஊழியம் செய்கிறவன். நான் ஒன்று சொல்றேன், ஊழியத்து நிமித்தமாய் எவன் ஆஸ்தி உள்ளவனாய் எவன் ஐஸ்வர்யவனாக மாறுகிறானோ அவனால் ஒரு நாளும் யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு உண்மையாய் இருக்க முடியாது. அவனால் அவனிடத்தில் இருக்கிற விசுவாசிகளுக்கு உண்மையாக இருக்க முடியாது. உண்மை நான் சொல்லுவது, பரிசோதிச்சு பாருங்க, முடியவே முடியாது. ஏன்னா இப்ப இந்த பிள்ளை எனக்கு 1000 ரூபாய் காணிக்க கொடுத்தாங்க. அந்த பிள்ளை என்ன செஞ்சிருக்காங்கன்னா 100 ரூபாய் காணிக்க கொடுத்தாங்க. நான் அந்த பிள்ளையை மறந்துடுவேன், இந்த பிள்ளையை பார்ப்பேன். ஆண்டவரே, 1000 ரூபாய் காணிக்கை கொடுத்த சகோதரியை யாவாகிய யாசுவா மேசியாவுடைய அதிகாரமுள்ள நாமத்தில் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து அவர்களை பாதுகாத்து நடத்துங்க, எந்த பொல்லாப்பும் ஏற்படாதபடி வழி நடத்து. ஜெபத்துல வஞ்சனையை பாரு. இந்த பிள்ளையை பார்த்து, ஆண்டவரே அந்த பிள்ளையை பாதுகாத்துக்கிடும். ஜெபத்துல ஏன் இந்த வஞ்சனை? நல்லா புரிஞ்சுடுங்க. ஜெபம் கொடுக்கிறவனுக்கு ஒன்னையும் கொடுக்காதவனுக்கு இன்னொன்றையும் செய்கிறது என்றால் அவனுக்கு கீழ்ப்படிய வேண்டிய தேவையில்லை. ஆனா தேவ மனுஷனுக்கு கீழ்ப்படியணும். Praise Yeshua. உனக்கு தெரியும், நீ கண்ணை மூடிட்டு உன்னிட்ட பாசம் காட்டுறவனை மட்டும் தயவு செய்து நேசிச்சிடாத. பாசத்துல ஒரு தேவ வல்லமையும் இருக்காது. எங்க பாஸ்டர் அன்பா இருக்கிறார் சொல்றான் பாரு, அவன் உண்மையிலே கோட்டை விட்டுட்டான், அவன் தேவனுடைய ஊழியக்காரன் இல்லை. அன்புல வசப்படுத்துறானே தவிர, எங்க தேவன் யாரையாவது அன்பு செஞ்சு சத்தியத்தை சொல்லாம இருந்தாரா? அவர் யாரை நேசிக்கிறாரோ அவங்களெல்லாம் கண்டிப்பார். ஒருத்தனை கையில திருச்சபையை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. கொடுக்கணும்னு நினைச்சதுக்காக அவன்கிட்ட சொல்றாரு, கோழி கூவுறதுக்கு முன்னாடி நீ என்ன செய்வே, என்ன மறுதளிச்சிருவப்பா அப்படின்னு. இப்ப கோழி கூவுறதுக்கு முன்னாடி 3 முறை மறுதளிச்சிட்டான். இப்ப யாசு அவனை மறுபடியும் வந்து சந்திக்கிறார். ஏன்னா அவருடைய திட்டத்தை இவன் நிறைவேற்றணும். அதுக்காக திரும்ப வந்து கேட்கிறாரு, நீ மறுதளிச்ச, மனசுல வச்சிருக்காரு, 3 முறை இவன் மறுதளிச்சான். வந்து கேட்கிறாரு, இன்னாருடைய மகனே, நீ இன்னாரா இருக்கிறாய், நீ என்னை நேசிக்கிறாயா? இவன் சொல்றான், ஆண்டவரே நான் நேசிக்கிறேன். இன்னாருடைய மகனே, நீ என்னை நேசிக்கிறாயா? நான் நேசிக்கிறேன். இவனுக்கு ஒரு வருத்தம், நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே. இப்ப மூணாவது கேட்கிறார். கேட்ட உடனே சத்தமா சொல்றான், ஆண்டவரே நான் நேசிப்பது உமக்கு தெரியுமே.
யோசிக்கிறீங்களா? கொடுக்கணும்னு நினைச்ச உபத்திரவம் வரும். உபத்திரவத்திலிருந்து நீ விழுந்தாலும் எழுந்திருந்தாலும் மறுபடி என்ன செய்யணும்? மனம் திரும்பி அவரை தேடணும். அப்ப அவர் உனக்கு தர நினைக்கிறத தருவார். நாம விழுந்தே கிடந்துட்டு ஆண்டவர் எனக்கு தருவார், ஆண்டவர் எனக்கு செய்வார், ஒன்னும் செய்ய மாட்டார். சோதனையை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனையே ஜெயிக்கல, உனக்கு பாக்கியவான் ஸ்தானம் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. அப்ப ஊழியக்காரனை முதல்ல நம்பணும். திட்டுவானா? திட்டுவான். உண்மை சொல்றேன், தேவனுக்கு பிரியமான ஊழியக்காரன் திட்டுவான், கோபப்படுவான். அவன் சும்மா பாசங்கம் காட்டிட்டு இருந்தான் அப்படின்னா உண்மை சொல்றேன், நீங்க திருந்த மாட்டீங்க. அவன் உண்மையான ஊழியக்காரனும் அல்ல. பணத்துக்காக கோபப்படக்கூடாது, பேர் புகழுக்காக கோபப்படக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஜனம் தவறு பண்ணும் போது, தேவ சமூகத்தை விட்டு தூரம் போகிற போது, சிக்ஷை கடந்து வருகிற போது அவர்களை கோபப்படணும், அவர்களை வெறுக்கிற மாதிரி காட்டணும். அப்பதான் அவங்களுக்கு தோணும், பாஸ்டர் நம்மகிட்ட பாசம் இல்லை. அவன் தோணும், அப்ப எதுக்கு என்னிடத்தில் பாசம் இல்லை? ஏன்னா அவன் உன்னுடைய ஆத்மாவுக்கு உத்தரவாதி, உன் சரீரத்துக்கு இல்ல, உன் ஆத்மாவுக்கு உத்தரவாதியா இருக்கிறான். அப்ப உன் சரீரத்தை அவன் நேசிச்சு என்ன பிரயோஜனம்? அப்ப சரீரத்தை வெறுத்து காட்டணும், ஆத்மாவை நேசிச்சு காட்டணும். அவன் ஒருவேளை ஜெபிக்கலைன்னா அவன் கள்ளன், அவன் கொள்ளக்காரன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா வேதம் சட்டதிட்டமா சொல்லுது. என்ன? எபிரேயருடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க.
தேவ வசனத்தை
தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து,
தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து
உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து,
உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து,
அவருடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள்.
உனக்கு வேற விசுவாசமே கிடையாது. இங்கதான் சிக்கல். நீ அவனை வெறுத்துட்டேன்னா உனக்கு வெறுப்பு தான் வரும். உனக்கு தேவ சமூகத்திலிருந்து வெறுப்பு கடந்து வரும். நான் உண்மையான ஊழியக்காரனை சொல்றேன். யாவுக்கு பயந்து உன்னுடைய ஆத்மாவை நேசிக்கிறவனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீ சரீரத்தை நேசிக்கிறவன்கிட்ட அன்பு காட்டுவ, சரீரத்தை நேசிக்கிறவன்கிட்ட கனம் கொடுப்ப. வேதம் அதை சொல்லவே இல்லை. உன்னுடைய உள்ளான மனுஷனாகிய ஆத்மாவை நேசிக்கிறவன் எவனோ அவனுக்கு நீ என்ன செய்யணும்? அடங்கித்தான் ஆகணும். Praise Yeshua. அல்லேலூயா. ஏன்னா அவனுடைய விசுவாசத்துக்குள்ள நீ கடந்து போகணும். இன்னைக்கு நம்ம கடந்து போறோமா?
அல்லேலூயா. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் கொஞ்சம் வித்தியாசமா பேசிட்டு போயிட்டாரு. 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
நான் மேசியாவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள்.
நீ வேணும்னா சொல்லலாம், என் கூட தேவன் இருக்கிறார், என்னை தேவன் நடத்துறார், என்னோடு பேசுகிறார், எல்லாம் சொல்லலாம். ஆனா நீ பொய்யும் பித்தலாட்டமும் தான். ஒண்ணுல நீ பொய்யா இல்ல பைபிள் பொய், எது பொய்ன்னு முடிவு பண்ணு. ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க பைபிள் சரியில்லை, நான் சொல்றதான் உண்மை. அந்த பிசாசுகள் எல்லாம் எனக்கு நிறைய தெரியும். வேத சத்தியம் வித்தியாசமானது. ஏன்னா யாஷுவா இந்த பூமியில நின்னு சொல்றார். என்ன சொன்னார் தெரியுமா? பிதாவே பிதாவேன்னு கூப்பிடல, உனக்கு பிதாவை தெரியுமா? உனக்கு பிதா தெரியணும்னா என்கிட்ட வா, நான் உனக்கு பிதாவை காட்டி தரேன். ஆமென். நீ பிதாட்ட போனா பிதா உனக்கு குமாரனை காட்டி தருவார். பிரைஸ் யாஷுவா. உனக்கு யாரும் தெரியாது. அவர் சும்மா சொல்லிட்டு போனாரோ? பொய் சொன்னாரோ? பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல. நீ மனுஷன் பொய் தான் சொல்லுவ. நம்ம ஆளுகள் சீக்கிரம் சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, என்ன தெரியுமா? கடவுள் என்கிட்ட நேத்து தான் பேசினார், அவர் என்கிட்ட பேசிட்டே இருக்கிறார் தெரியுமா? உங்களுக்கு புரியாது, அவர் என்கிட்ட பேசிட்டே இருக்கிறாரு. ஒரு பயலட்டையும் பேச மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் என்னைக்கு ஆண்டவரே நீர் எங்களிடத்தில் பேச வேண்டாம், எங்களிடத்தில் மோசே பேசினால் போதும் என்று சொல்லி என்றைக்கு தேவ சமூகத்தில் சொன்னார்களோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஜனத்திடத்தில் பேச மாட்டார். இது வேத சட்டம், இது வேதம். அறியாத பிசாசின் சந்ததிகள் சொல்லுவாங்க, பிசாசு பேசுனதை கேட்டுட்டு தேவன் பேசுனன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூணு ஆவி பேசும், தேவனுடைய ஆவி, மனுஷனுடைய ஆவி, பிசாசனுடைய ஆவி. மூணு ஆவி ஒருத்தன் பேசும். இவனுக்கு எதுன்னு தெரியாது. அதனால கேட்கிற சத்தம் எல்லாம் சொப்பனம் பார்த்தா உடனே தேவன் சொல்லிடுவான். நான் நேற்று முந்தா நாள் ஒரு பிள்ளையை பார்த்து கேட்டேன், மக்களே உனக்கு சொப்பனம் வருது மக்களே, ஆனா நீ அதில் பயப்படுறியா அப்படின்னு. தெரியாது. பார்க்கிறியா இல்லையா? ஆமா பார்க்கிறேன். மறந்து போகும். அங்கதான் சிக்கல். என்ன அப்படின்னா, அந்த பிள்ளைகிட்ட பிசாசானவன் தத்ரூபமா கிரியை செஞ்சிட்டு இருக்கிறான். ஆனா அந்த பிள்ளைக்கு காலையில எழுந்துச்சுன்னா தெரியாது. நம்ம ஆளுகளுக்கு நிறைய பேருக்கு தூக்கத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது. ஒரு காலத்தில் எனக்கு எங்க அம்மா நைட்ல சோறு தருவாங்க. காலையில் பார்த்து எங்கள் அம்மாவை சொல்லுவேன், அம்மா ஆனாலும் பட்டினி போட்டீங்களே. ஏன்? என் பொண்டாட்டியே ராத்திரி தூங்கி கிடக்கிற ஒரு காலத்தில், இப்போ இல்லை, தூங்கி கிடக்கிற நேரம் சாப்பாடு ஊட்டுவாங்க. நல்லா சாப்பிடுவேன், வேறு நிறைய சாப்பிடுவேன், தூங்கிடுவேன். காலையில் எழுந்திரிச்சு அறிவு கட்டலை. ஆனாலும் மாப்பிள்ளைக்கு சோறு கொடுக்காம நீ என்ன செஞ்ச, தூங்கிட்டே இல்லை, இது சரியா? என்னது நான் தான் உங்களுக்கு சோறு தந்தனே, தெரியாது. இது நான் அல்ல, இது தேவன் அல்ல, என்னை வஞ்சித்து எனக்குள் கிரியை செய்கிற பொல்லாத ஒரு ஆவியினுடைய கிரியை மறக்கப்படுகிறது. நடந்த சம்பவம் தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏங்க, சாப்பிட தெரியுது, முழுங்க தெரியுது, தண்ணி கொடுத்தா குடிக்க தெரியுது. நார்மலா ஒரு மனுஷன் செய்ய வேண்டியதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சுட்டு ஞாபகம் இல்லையே, என்ன காரணம்? அப்ப என்ன யாரோ ஆட்கொண்டு இருந்தாங்க, நான் யாருக்கோ ஒருவனுக்கு கீழ்ப்படிந்திருந்திருக்கிறேன், என்னுடைய கண்ட்ரோல்ல நான் இல்ல. நன்றாக புரிந்து கொள்ளணும். இதுதான் அந்த குழந்தைகிட்ட இருக்குது. இன்னைக்கு இந்த குழந்தைகிட்ட மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகிட்ட இப்படி இருக்கு, நிறைய பேர்கிட்ட இருக்கு. சில குழந்தைகள் உஷாரா போய் என்ன செய்யும், அம்மா நான் ஒரு சொப்பனம் பார்த்தேன், எனக்கு பயமா இருந்துச்சு சொல்லும். சில தாய் ஒன்றும் இல்லை மக்களே, அதில் நம்ம பார்த்துக்கலாம் மக்களே, அது தைரியம் சொல்லுவாங்க. ஆனால் அது தொடரும், வேற கதை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்படி வஞ்சிக்கிற ஆவியை சரியாக உணரணும். நமக்கு உணர்ச்சை இல்லை, அதனால என்ன செய்யறோம், போயிட்டே இருக்கோம். அது சின்னது பெருசாகி, அதான் சொல்லுவாங்களா, கழுதை தேஞ்சு கட்டுறம் பாச்சுன்னு சொல்லி. இப்போ கட்ட ரொம்ப கழுதி ஆயிடும். கான்செப்ட் அதுதான். இதுல ரொம்ப உஷாரா இருக்கணும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தாய் தகப்பன் ரொம்ப ஞானமா இருக்கணும். ரைட், நம்ம இங்க வந்துருவோம். இப்போ சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ன சொல்றார் அப்படின்னா, தயவு செய்து 13:7 மறுபடியும் வாசிங்க.
தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள்.
ஆமென். இப்ப யாருடைய விசுவாசத்தை நீ உடனே பாஸ்டர் சொன்னாரு, பிரசங்கத்துல சொன்னார், கேட்கிறவங்க சொல்லுவாங்க, எங்க பாஸ்டர் சொல்றதையெல்லாம் கேட்டு அவங்க விசுவாசத்துக்குள்ளே போகணுமா? இல்ல, அவனுடைய நடக்கை யாசோவுக்கு பிரியமா இருக்குமானால், தேவ சித்தத்தின்படி அவன் நடப்பானானால், சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்வானே ஆனால், அவனுடைய விசுவாசத்துக்குள் கடந்து போகணும். Praise Yeshua. இப்ப பவுல் அதைத்தான் சொன்னான், என்ன விசுவாசி. ஏன்னா உனக்கு கடவுள் யாருன்னு தெரியாது, கடவுளை கற்றுக் கொடுப்பவன் ஒருவன் இருக்கிறான். அப்ப அவன் கடவுளை பற்றி தெரிஞ்சவனா இருப்பான். அவன் என்ன சொல்றானோ அந்த விசுவாசத்துக்குள்ள போகணும். அது நம்ம பார்வையில பைத்தியக்கார விசுவாசமா இருக்கும், தெரியுமா உங்களுக்கு? எஸ், விசுவாசம் பைத்தியம். இவர் எப்ப பார்த்தாலும் அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறாரு, எப்ப பார்த்தாலும் ஸ்தோத்திரம் சொல்ல மாட்டேங்கிறாரு, அப்படி சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்ப இவர்கிட்ட இல்ல கடவுள். நம்ம ஆளுங்கெல்லாம் இப்படிதான் நடிப்பாங்க. பிரைஸ் யாசுவா, நான் இப்பதான் வந்துகிட்டு இருக்கிறேன், உங்களை பற்றி தான் சொன்னார். நல்லா சினிமா பாட்டு கேட்டுட்டு வருவான், உங்க வீட்டுக்கு வருவான், வந்த உடனே சொல்லுவான், சிஸ்டர் உங்களை பற்றி கடவுள் வார வழியில தான் பேசினார்.
எதுக்குன்னா இந்த அம்மாட்ட பையில இருக்கிற காசு இருக்கா? காசு இருக்காமா? ஆ இருக்கா. பையில இருக்க காசை எப்படியாவது கொள்ளையடிக்கணும். இதான் கான்செப்ட். இதுக்காக அவங்களுடைய உள்ளத்தின் ஆழத்துல போய் அவங்கள வஞ்சிக்கிற சுபாவம் கிரியை செய்யணும். அப்பதானே காசு வரும். இவனுடைய விசுவாசத்தை பின்பற்றதோ இவனுடைய தேவனை பின்பற்ற, ஏன்னா இவனுடைய தேவன் பணம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இவனுடைய கடவுள் பணம், இவனுடைய கடவுள் அல்ல. பவுல் எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தவன். பவுல் சொல்றான், நான் விசுவாசிக்கிறவரை நான் அறிந்திருக்கிறேன், நான் அப்படியினால் நான் விசுவாசிக்கிற தேவனை நான் அறிந்தபடியினால் என்னை நான் விசுவாசிக்கிற தேவனை என் மூலமாய் நீ விசுவாசி. நான் தான் வழிகாட்டி அதுக்கு. உனக்கு தானா வழி தெரியாது. பிரைஸ் இயேசுவா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாசிங்க எபிரேயருடைய புஸ்தகம் 13:17 மறுபடி வாசிங்க.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களா
உங்களை நடத்துகிறவர்கள், நல்லா கேட்டுக்கிடுங்க, ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறபடியினால்,
விழித்திருக்கிறவர்களானபடியால்
அவர்கள் உத்தரவாதம் மட்டும் இல்ல உங்களுக்காக விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களானபடியினால்,
அவர்கள் துக்கத்தோடே அல்ல,
இந்த ரெண்டு காரியத்தையும் செய்யறதுனால அவரை ஒரு நாள் துக்கப்படுத்துறாத. துக்கப்படுத்தினா உனக்கு ஆசீர்வாதம் இல்லை. துக்கத்தோட அல்ல,
சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி.
நல்லா கேட்டுக்கோ, உன்னை நடத்துறது சந்தோஷமா நடத்தணும், உனக்காக ஜெபிக்கிறது சந்தோஷத்தோட ஜெபிக்கணும். இங்கதான் சிக்கல் நிறைய இருக்கு. நம்ம கிட்ட என்ன இருக்கு? பாஸ்டர் இப்படி சொல்லி போட்டார், பாஸ்டர் இப்படி திட்டி போட்டார், பாஸ்டர் இப்ப மூஞ்சியை பார்க்கறது இல்லை, பாஸ்டர் என்னை பார்த்தா சிரிக்கிறது இல்லை, பாஸ்டர் என்கிட்ட பயங்கர கோபம். உங்ககிட்ட கோபப்பட்டு எனக்கு என்ன லாபம்? ஒரு லாபம் இல்லை. திருந்த மாட்டியா? தேவனை தேட மாட்டியா? இந்த கேள்விக்குள்ளாகத்தான் ஊழியக்காரன் என்ன செய்வான் அப்படின்னா, சில நேரம் சில கிரியைகளை உங்ககிட்ட காமிப்பான். அது அவனுக்கு எந்த லாபத்துக்கு அல்ல, அவனுடைய தேவனுடைய லாபத்திற்காக. அப்ப நீ என்ன செய்யணும் அப்படின்னா, சத்தியத்தை சத்தியமா அறிந்து, அவன் என்னுடைய ஆசாரியன், என்னுடைய ஊழியக்காரன், என்னை வழி நடத்துகிறவன், எனக்காக திறப்புல நிற்கிறவன், எனக்காக ஜெபிக்கிறவன், எனக்கு என்ன நினைக்கிறான், அவனுடைய ஊழியம் என்ன, அவனுடைய ஜெபம் என்ன, அவனுடைய விசுவாசம் என்ன, அவனுக்குள் கிரியை செய்கிற தேவன் யார், அவர் எப்படி கிரியை செய்கிறார் அறிகிற அறிவு உனக்கு வேணும். இல்லையே. ஏன் எப்ப பார்த்தாலும் பாஸ்டர் என் கூட இருக்கணும், அவர் எங்கிட்ட நல்ல அன்பா இருக்கணும், அவள்கிட்ட அன்பா இருக்கக்கூடாது, இவன்கிட்ட அன்பா இருக்கக்கூடாது, எங்கிட்ட மட்டும் அன்பா இருக்கணும். அப்ப நீ நிறைய கொடுக்கணும், வாரி வாரி கொடுக்கணும். போற நேரம் போய் ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்கணும், வார நேரம் போய் 10 லட்ச ரூபா கொடுக்கணும். அப்போ உன்கிட்ட அன்பா இருப்பார். அது இந்த ஊழியக்காரன் இருக்க மாட்டான். ஏன்னா வேதம் திட்டவட்டமா சொல்லுதுங்க.
உங்களுடைய நடத்துகிறவனுடைய விசுவாசத்துக்குள்ள தான் நீ போகணுமா. அந்த விசுவாசம் இல்லைன்னா உன்கிட்ட விசுவாசம் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.